ஒரு பெரிய காட்டின் அமைதியான மூலையில் அழகிய ஆசிரமம் இருந்தது. அங்கே நம்முடைய துறவி ஆழ்ந்த அமைதியோடு தவம் இருந்தார். அவர் கண்களை மூடியிருந்தார். அவரது அமைதியான மூச்சு அந்த இடத்தை ஒரு கோயிலாக மாற்றியது.
ஆசிரமத்திற்கு வெளியே பச்சை மரங்களின் இலைகள் மெல்ல ஆடின. வெளியுலகின் அழகு அவரது அமைதிக்கு சாட்சியாக நின்றது. காலையின் இளம் சூரியன் மெல்ல ஊடுருவி துறவி மீது தன் பொன்னிற ஒளியை படரவிட்டது. அந்த காட்சியே ஒருவித புனித தன்மையுடன் இருந்தது. துறவியின் கைகள் எந்த அசைவுமின்றி அமைதியாக அவர் மடியில் இணைந்திருந்தன. அந்த எளிமையான நிலை அவரது மனதின் உறுதியை பேசியது. அந்த பெரிய ஆசிரமத்தின் ஒவ்வொரு கல்லும் அவர் அடைந்த மன நிம்மதியை உணர்த்தியது. அங்கே நேரம் மெதுவாக நகர்ந்தது. ஒரு சிறிய வண்ணத்துப் பூச்சி கூட அந்த அமைதியை கலைக்க துணியவில்லை. அது ஒரு மலரில் அமர்ந்து தன் வண்ணக் கதையைச் சொல்லியது. அவரது இமைகளுக்குள் ஒரு சிறிய ஒளி இருந்தது. அது உலகை உணர்ந்து அமைதி கண்ட ஒருவரின் மெல்லிய உள்ள புன்னகை. அவருடைய கால்கள் தரையில் உறுதியாக பதிந்திருந்தன. அவர் அணிந்திருந்த ஆடை கூட அந்த நிதானத்தை தான் வெளிப்படுத்தியது. இயற்கையின் அமைதியும் துறவியின் அமைதியும் இங்கே ஒன்றாக கலந்திருந்தன. ஓர் இனிமையான தியானம்.
சற்று நேரத்தில் காட்டின் அமைதிக்குள் திடீரென ஒரு உற்சாகம். இதோ வருகிறேன் என்று சொல்லியது போல ஒரு சுறுசுறுப்பான அணில் நுழைந்தது. அது ஒரு பெரிய பாதாம் கொட்டையை கண்டுபிடித்து தன் வாயில் கவ்விக்கொண்டது. ஓட்டத்தின் வேகம் அதன் கண்களில் தெரிந்தது. பாருங்கள், அந்த பாதாம் கொட்டையுடன் மரத்தின் மீது எப்படி வேகமாக ஏறுகிறது. அதன் சிறிய கால்களில் எவ்வளவு பலம்! கிளையில் அமர்ந்து பாதாம் கொட்டையை இறுக பிடித்துக்கொண்டு அது சுற்றும் முற்றும் பார்த்தது. அதன் கண்கள் என் பொக்கிஷம் இங்கே பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னது. அதன் சிறிய கன்னங்கள் பாதாம் கொட்டையால் சற்றே உப்பி ஒருவித திருப்தியை காட்டியது. அதன் முழு கவனமும் அந்த பாதாம் கொட்டையின் மீதுதான் இருந்தது. மெதுவாக தன் முன்னங்கால்களால் பாதாம் கொட்டையை பிடித்து அது சாப்பிடத் தொடங்கியது. ஆஹா, தன் உழைப்பின் பலனை அனுபவிக்கும் மகிழ்ச்சி. அப்புறம் அங்கிருந்து கீழே இறங்கி ஓடத் தொடங்கியது. மரக்கிளைகள், புற்கள் என தடைகளை தாண்டியும் அதன் ஓட்டம் இலக்கை நோக்கியே இருந்தது. இலக்கு அதன் மனதில் தெளிவாக பதிந்திருந்தது. ஓடும் வழியில் அது ஒரு கணம் திரும்பி ஆசிரமத்தை பார்த்தது. ஒரு வினாடி கவனிப்புக்குப் பின் மீண்டும் தன் பாதாம் கொட்டையில் கவனம். அருகில் வேறு அணில்கள் ஓடினாலும் அது தன் இலக்கை மாற்றிக்கொள்ளவில்லை. அதன் உலகம் இப்போது அந்த பாதாம் கொட்டைதான். ஒரு புதருக்கு அடியில் மறைந்து தன்னை மறைத்துக் கொண்டது. தான் கவ்வியிருக்கும் உணவே தன் பாதுகாப்பு என்ற தெளிவு அதற்கு இருந்தது.
அப்போதுதான் அந்த தடுமாற்றம் வந்தது. ஒரு பளபளப்பான கல் இந்த பாதாம் கொட்டையை விட பெரிதாக இருக்கிறதே என்று எண்ணி பாதாம் கொட்டையை விட்டுவிட்டு கல்லை தூக்க முயன்றது.
ஆசிரமத்தில் இருந்த துறவி அணிலின் இந்த செயலை பார்த்தார். பளபளப்பிற்கு மயங்குவது வெறும் அற்ப ஆசைதானே என்று நினைத்து மெல்ல புன்னகைத்தார். கல்லை தூக்க முடியவில்லை. அணிலின் முகம் முயற்சிக்குப் பிறகு வந்த ஏமாற்றத்தைக் காட்டியது. இது ஏன் இவ்வளவு கனமாக இருக்கிறது? இப்போது குழப்பம். தன் கையில் இருந்த பாதாம் கொட்டையா, அல்லது கண்ணில் கண்ட கல்லை நோக்கிய வீண் முயற்சியா? அதன் மனம் அலைபாய்ந்தது. துறவியின் அமைதியான பார்வை அணிலின் குழப்பத்திற்கு நேர்மாறாக இருந்தது. அவர் அமைதியாக இந்த சிறிய வாழ்க்கைப் போராட்டத்தை பார்த்து கொண்டிருந்தார். சோர்வடைந்த அணில் அந்த கல்லின் மீது ஏறி அமர்ந்தது. இது வெறும் கல் மட்டும்தானே என்று அதன் சிறிய மனம் சிந்தித்திருக்கலாம். ஆனால் கல் மீது படும் சூரிய ஒளி அதை மீண்டும் கவர்ந்தது. பளபளப்பு எப்போதும் கவர்ச்சிதானே. துறவியின் கண்ணில் தெரிந்த அந்த நகைப்பு சிறு உயிரிக்கும் இந்த உலக ஆசை விடவில்லை என்ற உண்மையை உணர்த்தியது. மூன்றுக்கும் நடுவே அணில் குழப்பத்துடன் வேகமாக வட்டமிட்டது. எது இலக்கு, எது ஆசை என்று தெரியாமல் தவித்தது. அந்த காட்டின் அமைதியில் ஒரு சிறிய உயிரினத்தின் குழப்பம் மனித வாழ்க்கை போராட்டத்தை தான் நமக்கு உணர்த்தியது. என்ன ஆச்சரியம்! இப்போது ஒரு வண்ணத்துப் பூச்சி பறந்து வந்தது. பாதாம் கொட்டை, கல், இப்போது இந்த சலசலக்கும் வண்ண அழகு. அணிலின் குழப்பம் இப்போது பன்மடங்கானது. துறவி அணிலின் இந்த தடுமாற்றத்தை பார்த்து மெல்ல நெகிழ்ந்தார். அணிலின் கண்கள் எங்கும் நிலையாக நிற்கவில்லை. பாதாம் கொட்டை, கல், வண்ணத்துப் பூச்சி. அதன் மனம் சற்றும் ஓய்வில்லாமல் அலைபாய்ந்தது. வண்ணத்துப் பூச்சியின் அழகு அதை நோக்கி ஈர்த்தது. ஆனால் பாதாம் கொட்டையை விட்டால் பசிக்கு என்ன செய்வது? குழப்பம். மூன்று பொருட்கள் அணிலை சுற்றி ஒரு மாய வலையை வீசின. மூன்றுமே கவர்ச்சிதான். எதை எடுத்தாலும் மற்ற இரண்டை இழக்க நேரிடும் என்ற எண்ணம் அதை நிலைகுலையச் செய்தது. துறவியோ அமைதியின் உருவமாக அமர்ந்திருந்தார். அவரது நிதானம் அணிலின் பரபரப்புக்கு ஒரு பெரிய பாடமாக அமைந்தது. அது ஒரு கணம் பாதாம் கொட்டையை நோக்கி நகரும், சற்றென்று நிற்கும், மீண்டும் கல்லை நோக்கி தாவும், பின் வண்ணத்துப் பூச்சியை பார்க்கும். அதன் முயற்சி முழுவதும் வீணானது. இயற்கை தன் போக்கில் அமைதியாக நகர்ந்தது. ஆனால் அணிலின் மனம் மட்டும் அமைதி கொள்ளவில்லை. அதன் குழப்பம் இப்போது சோர்வாக மாறியது. அதன் வால் பரபரப்பாக அசைந்தது. அதன் சிறிய உடலில் பெரும் போராட்டம் நிகழ்ந்தது. ஒருவன் பல இலக்குகளுக்கு ஆசைப்பட்டு எதிலும் கவனம் செலுத்தாமல் தடுமாறினால் இப்படித்தான் ஆகிவிடுவான். துறவி எல்லாவற்றையும் கவனித்தார். அப்போது துறவியின் குரல் மெல்ல ஒலித்தது. அணிலே, உன் நிஜமான தேவையைப் பார். பளபளப்பெல்லாம் பயன் தராது. உனக்கு எது வேண்டும்? அது எங்கே இருக்கிறது?
அந்த வார்த்தைகள் அணிலுக்கு ஒரு வெளிச்சத்தைக் கொடுத்தது. குழப்பம் விலகியது. அது துறவியின் திசையை நோக்கி முழு கவனத்துடன் பார்த்தது. பாதாம் கொட்டை, கல், வண்ணத்துப் பூச்சி எல்லாவற்றையும் அது ஒரு கணம் மறந்தது. துறவியின் வார்த்தைகளின் ஆழத்தை அதன் மனம் உணர்ந்தது. துறவியின் உறுதியான கரங்கள் அணிலுக்கு ஒரு உறுதியைக் கொடுத்தன. அதன் மனமும் மெல்ல அமைதியைக் கண்டது. ஆம், எனக்கு தேவை பாதாம் கொட்டைதான் என்ற தெளிவு பிறந்தது. அதன் கண்கள் வேறெங்கும் செல்லாமல் தன் இலக்கை மட்டும் நோக்கின. உடனே பாய்ந்தது. தன் பாதாம் கொட்டையை உறுதியாக பற்றி வாயில் கவியது. குழப்பம் நீங்கியதால் அதன் முகத்தில் இப்போது ஒரு தீர்க்கம் தெரிந்தது. வேறு எதற்கும் இடம் கொடுக்காமல் பாதாம் கொட்டையுடன் வேகமாக ஓடியது. இலக்கு தெரிந்துவிட்டால் ஓட்டத்தின் வேகம் வேறு மாதிரியாக இருக்குமே. பாதாம் கொட்டையுடன் தன் பாதுகாப்பான இடமான மரப்பொந்திற்குள் அது நுழைந்தது. இறுதியாக நீண்ட போராட்டத்திற்குப் பின் அமைதி கிடைத்தது. துறவி நிம்மதி பெருமூச்சு விட்டார். அணில் பாடம் கற்றுக்கொண்ட மகிழ்ச்சி அவரது புன்னகையில் நிறைந்திருந்தது. உண்மைதான், வாழ்க்கையில் எது நிஜமான தேவை என்று அறிந்து கொண்டால் கவர்ச்சிகள் நம்மை திசை திருப்ப முடியாது. துறவியின் ஞானம் ஒரு சிறிய அணிலின் மூலம் பிரபஞ்ச பாடத்தைச் சொன்னது. இக்கதையின் நீதி: ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்யாமல் ஒரு வேலையில் கவனம் செலுத்தினால் அதை சிறப்பாக செய்து முடிக்கலாம்.